சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி இந்த யூடியூப் வீடியோவில் நேற்று தமிழ் மாத விவரங்களை சாமி சொல்வதாக சொல்லியிருந்தோம். அவர் சொல்லிய விவரங்களை இப்பொழுது தங்களுக்கு தருகிறோம். சாமி, தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதத்துலையும் பிறந்தவன் குணாதிசயம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் சாமி, நல்லா கேட்டுக்குங்க. சங்கம் குறித்து எழுதிக்கப்பா, உனக்கு பயன்படும். சித்திரை மாதம் பிறந்தவன் வட்ட முகமாக இருப்பான் சாமி, சிவந்த கண்ணுடையவனாக இருப்பான். அவன் பெண்கள் எல்லாம் விரும்பக்கூடியவனாகவும் மல்யுத்தமும் மற்றும் கர்வம் உள்ளவனாகவும் முழங்கால் பலம் இல்லாதவனாகவும் உள்ளங்கையில் சந்திர ரேகையுடையவனாகவும் தண்ணீரை கண்டு நீரை கண்டு பயப்படும் குணமுடையவனாகவும் கடின உணவு பண்டங்களை உண்ணும் விருப்பம் உள்ளவனாகவும் பிறரை ஆளக்கூடிய வல்லமை உடையவனாகவும் குணத்தில் ரொம்ப குறைஞ்சவனாக இருப்பான் சாமி. அடிக்கடி கோபங்களும் தன்மையை கொண்டிருப்பான். இந்த வைகாசி மாதம் பிறந்தவன் எப்படி தெரியுமா இருப்பான்? இம்மாதத்தில் பிறந்த ஜாதகன் நல்ல அழகான முகமுடையவன் சாமி. பெரிய முகம், துடையிலும் முதுகிலும் விழாப்புறத்திலும் மச்சமுடையவனாக இருப்பான். புத்தி கூர்மை இருக்கும். சொந்தங்கள் மற்றும் மனைவி மக்கள் நீக்கப்பட்டவனாயும் பெண் குழந்தை உடையவனாகவும் நண்பர்களிடத்து அதிக அன்பும் பாசமும் கொண்டவனாயும் இளம் வயது துன்பங்கள் நிறைய பெற்று அதனால் கஷ்டப்படுறவனாகவும் முதுமையில் சுகபோகங்களை பெற்று சந்தோஷமாக வாழக்கூடியவனாகவும் இருப்பான் சாமி. பெண்களுக்கு விருப்பமுடையவனாக இருப்பான், ஆனால் பசி தாங்க மாட்டான். ஆனி மாதம் பிறந்தவன், இம்மாதம் பிறந்த ஜாதகன் வந்து எப்படி இருப்பான் சாமி? நல்ல புத்தி உடையவனாக இருப்பான் சாமி. பலவித வேத சாஸ்திரங்களை கற்றவனாயும் பெண்கள் மீது பற்றுள்ளனாயும் இருப்பான் சாமி. இவனுக்கு மயிறு தலைமயிறு சுருண்டு இருக்கும். மற்றவர்கள் சந்தோஷப்படும்படி இனிமையாக பேசுவான். உதவி செய்யும் மனப்பான்மை இருக்கும். கூர்மையான மூக்கு இருக்கும். சூது புத்தி இருக்கும். அதிகமாக சாப்பிடும் பழக்கம் இருக்கும். இலக்கண சாஸ்திரங்களை அறிஞ்சிருப்பான். நடனம் வேடிக்கை இதிலெல்லாம் ஆர்வமுடையவனாக இருப்பான். ஆடி மாதம் பிறந்தவன் இந்த ஜாதகனுக்கு வந்து நல்ல உடல் பலம் கட்டு இருக்கும். பெண்களால் இவனும் விரும்பப்படுவான். அதிக விசுவாசம் உள்ளவனாக இருப்பான். ஜோதிட சாஸ்திரம் தெரிஞ்சவனாக இருப்பான். குட்டையாகவும் சில சமயம் கண்டத்தை உடையவனாகும். அதாவது கண்டம்னா அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது. செல்வ செழிப்பு கொண்டவனாயும் நிலங்கள் வீடுகள் இவனுக்கு பெரும்பாலும் ஒன்று ரெண்டு மூணு வீடுக்கு மேலே அமையும் சாமி. இது ஒரு உதாரணம், நம்ம சங்கத்துடைய அக்கா பையன் அது ரமேஷ், அவனுக்கு சாமி ரெண்டு மூணு வீடு இருக்குது சாமி. இப்போ ஏண்டா உண்மைதானடா? ஆமாம் சாமி. அந்த மாதிரிலாம் இருப்பாங்க சாமி.
இந்த ஆவணி மாதம் பிறந்தவன் எப்படி இருப்பான்னா, இந்த ஜாதகன் பரந்த வட்டமான முகமுடையவனாக இருப்பான். பெண்களால் அதிகம் விரும்பப்படாதவனாக இருப்பான். மலை குகைகளில் வாழக்கூடியவனாக இருப்பான். வயிறு, பற்கள், மனசு பாதிப்படையும். தாய் சொல்ல கேட்பான். அற்பமான புத்திரர்களை கொண்டிருப்பான் சாமி. புரட்டாசி மாதம் இம்மாதம் பிறந்த ஜாதகன் எப்படி இருப்பான்னா, அழகான பார்வையும் நடையும் அகன்ற மார்பும் வலுவான புயமும் சத்திய வாக்கும் ஒழுங்கான நடையும் பல்வகையான நூல்களை கற்றவனாயும் வாசியோக பழக்கமும் காமலீலையிலும் அதிக சூட்சுமமான புத்தி உள்ளவனாயும் இருப்பான். அதிக சோம்பலும் வெட்கம் உடையவனாயும் தீரத்தன்மை உடையவனாயும் பெண்களை நிறைய இனிமையாக பேசும் குணத்தை பெற்று பெண்களை நிறைய பெற்றவனாயும் கெட்டவர்களுக்கு உறவும் பிறர் பொருளுக்கு ஆசையுடையவனாயும் அற்ப குழந்தைகளை பெற்றவனாயும் இந்த புரட்டாசி மாதம் பிறந்தவன் இருப்பான் சாமி. ஐப்பசி இந்த மாதம் பிறந்த ஜாதகன் நல்ல குணமுடையவனா இருப்பான் சாமி. பிராமணர்களால் பூசிக்கப்படக்கூடியவனா இருப்பான். விவேகமுடையவனா, நல்ல அழகுடையவனா, நீண்ட ஆயுள் பெற்றவனா, சமமான உடம்பை உடையவனா, பெண்களுக்கு அடிமைப்படாதவனா, மிகச்சிறந்த அரசாங்க அதிகாரியா, செல்வச் செழிப்பு உடையவனா, நோய் இல்லாதவனாய், மனசஞ்சலம் உள்ளவனாய், சொந்தங்களால் சில காலம் ஆதரிக்கப்பட்டும் சில காலம் வெறுக்கப்பட்டும் இருப்பான் சாமி. கார்த்திகை மாதம் பிறந்தவன் அகன்ற மார்பு, வலுவான புயம், நல்ல பலமும் சிவந்த கண்களும் திரண்ட தொடையும் நல்ல அழகும் தந்தை தாய் ஆசிரியரால் நல்ல புகழும் பெற்றவனாய் அரசனால் விரும்பப்படக்கூடியவனாயும் பெண்களெடுத்து பற்றும் முரட்டுக்குணமும் எதற்கும் கலங்காத நெஞ்சமுடையவனாகவும் இருப்பான். மார்கழி மாதம் பிறந்தவன் சாமி. இந்த மாதம் பிறந்த ஜாதகன் செல்வங்கள் பெற்றவனாயும் சொந்தங்களுக்கு விரோதம் உள்ளவனாயும் சாஸ்திரங்கள் புராணங்கள் காவியங்கள் முதலியவைகளை கற்றவனாயும் பேச்சுத்திறன் கொண்டவனாயும் சிற்பம் தெரிந்தவனாயும் எளியோர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையும் தனித்தனியாக இருக்கும் குணமும் கர்வம் உடையவனாகவும் பிறரை மதிக்காத தன்மையும் கையில் சொத்தை நகத்தை உடையவனாகவும் இருப்பான் சாமி. தை மாசம் பிறந்தவன் சொந்தங்களோடு வாழக்கூடியவனா இருப்பான். பிறர் பொருளை கவர்ந்து அபகரிக்கும் எண்ணம் உள்ளவனாக பெரிய தலையும் சிறிய கண்களும் கொண்டவனாக இருப்பான். சோம்பலுடையவனா இருப்பான். குளிர்ச்சி பிடிக்காதவன், முதுகு கூன் விழுந்தவனா இருப்பான் சாமி. வயிறு தொப்பையா இருக்கும். பெண்களுக்கு விருப்பம் உள்ளவன், நல்ல குணமும் வெட்கம் இல்லாதவனாயும் தமிழில் சர்வ வல்லமை உடையவனாகவும் இருப்பான் சாமி. மாசி மாசம் பிறந்தவன். இந்த ஜாதகன் நரம்பு தெரியும் உடல் அமைப்பை கொண்டவனாக இருப்பான் சாமி. ஒல்லியா, ரொம்ப ஒல்லியா இல்லை, நடுத்தரமா, வலிமையான துடை, வலிமையான பாதம், வலிமையான நெஞ்சு உடையவனா இருப்பான். பெண்கள் மீது மிகவும் பற்றுள்ளனாயும் சில காலம் அதிகமாகவும் சில காலம் குறைவாகவும் செல்வமுடையவனாயும் வாசனை திரவியங்கள் மற்றும் புஷ்பங்களை அணியும் ஆசை உடையவனாயும் நல்ல நண்பர்களை பெற்றவனாயும் நல்ல கவிஞனாயும் நல்ல கற்பனா சக்தி மிற்ற கதாசிரியனாகவும் இருப்பான் சாமி. உதாரணத்துக்கு நம்ம சங்கம் மாசி மாதம் தான் பிறந்தான். ஏண்டா நீ எந்த மாதம் பிறந்த? மாசி தான் சாமி. ஆ பங்குனி மாதம். இந்த ஜாதகன் வந்து முத்து, பவளம், சிப்பி, உப்பு போன்றவைகளை வியாரமாக வியாபாரமாக கொண்டு செல்வங்களை சேர்ப்பவனாயும் பிறர் செல்வத்தை கவர்ந்து அனுபவிப்பவனாயும் கணவன் அல்லது மனைவி எடுத்து அன்பு காட்டும் போனாயும் துணிமணிகளெடுத்து பிரியமுள்ளவனாயும் அழகான மூக்கையும் கண்களையும் கொண்டவனாயும் பெண்களிடத்து மயங்காதவனும் எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்ளும் தன்மையும் செல்வமும் கல்வியும் உடன் சேரப்பட்டவனாயும் நல்ல குணங்களை பெற்றவனாயும் புத்தி கூர்மையுடையதாகவும் இருப்பான் சாமி. இந்த மாசி மாதம் பிறந்தவன் நவரத்னங்கள் மீது அதிக விருப்பம் உள்ளவனாக இருப்பான். நவரத்னங்களை வியாபாரம் பண்ணுவான், வைர வியாபாரம் பண்ணுவான், தங்க வியாபாரம் பண்ணுவான், வெள்ளி வியாபாரம் பண்ணுவான், பிரிண்டிங் ஆஃபீஸ் வச்சுருப்பான், புத்தகம் எழுதுவான், கவிதை எழுதுவான். இதெல்லாம் மாசி மாதத்தில் பிறந்தவனுக்குள்ள சிறப்பு தொழில் இயல்பு சாமி. கொஞ்ச காலம் வறுமையில் இருப்பான், கொஞ்ச காலம் செல்வனாக இருப்பான். எப்படியும் பெரும்பாலும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே செல்வேந்திரனாக இருப்பான். அப்போ தான் அவனுக்கு சொந்த வீடுகள்லாம் அமையும் சாமி. இது சங்கத்துக்காண்டி சொல்கிற குறிப்பு சாமி, எல்லாருக்கும் இது பொருந்தும் சாமி அப்படின்னு பன்னிரெண்டு மாதங்களுடைய இயல்புகளை சொன்னவர் சாமி. இந்த ஜாதகத்தில் இப்போ எல்லாரும் பயப்படுறது ஒன்றே ஒன்று தான் சாமி. அந்த ஏழரை சனி, அந்த அஷ்டம சனி, அந்த அர்த்தாஷ்டம சனி. ஏழரை சனின்னா ராசிக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டில் சனி பகவான் வர்றது. அஷ்டம சனின்னா ராசிக்கு எட்டில் வருது. அர்த்தாஷ்டம சனின்னா ராசிக்கு நாலில் வர்றது. அதாவது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற இடத்தை வச்சு அதை ராசின்னு சொல்கிறோம் சாமி. ராசிக்கு பன்னிரெண்டாவது வீடு, ஒன்றாவது வீடு, ரெண்டாவது வீடு ஆகிய இடங்களில் கோச்சாரப்படி சனி பகவான் சஞ்சாரம் செய்வதையே ஏழரை ஆண்டு சனி என்கிறோம். சனி பகவான் ஒரு வீட்டில் ரெண்டரை ஆண்டு தங்கியிருப்பார் சாமி. அப்போ மூணு ராசி வீட்டில் ரெண்டரை ஆண்டு வீதம் ஏழரை ஆண்டு தங்கியிருப்பார். பொது பொதுவாக ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையிலையும் சாமி இந்த ஏழரை சனியானது மூன்று முறை ஜென்ம ராசியில் வரும் வாய்ப்புள்ளது. அதாவது ஒரு மனிதனுக்கு ஆயுள் காலம் அப்போ கணிச்சது ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு வரையும் கணிச்சது. இப்போ எழுபத்தஞ்சி எண்பது வயசு வரையும் வாழ்கிறாங்க. ஆனால் கணிச்சது அப்படி. ஆனால் கணிப்பு பொய் இல்லை. அப்போ முதல்ல வர்ற சனி, இந்த ஏழரை சனியில் முதல்ல வர்ற ஏழரை சனி முதல் சுற்றுக்கு பொங் மங்கு சனின்னு பேரு சாமி. மங்கு மங்குனித்தனமாக இருக்கும். இரண்டாவது சுற்றுக்கு பொங்கு சனின்னு பேர் சாமி, செல்வம் அள்ளி தட்டும். மூன்றாவது சுற்று மரணச்சனி சாமி. பெரும்பாலும் இதுக்கு மேலே யாரும் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நடுத்தர ஆயுள் பலம் உள்ளவர்கள் மரணச்சனியில் தமது இறப்பை சந்திக்க வேண்டியுள்ளது. ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரையும் தான் வாழக்கூடியவனாக இருந்தால் அவனுக்கு நடுத்தர ஆயுள்னு பேரு சாமி. அவன் வந்து தனது மரணத்தை அந்த சனி ஏழரை சனியில் சந்திப்பா சாமி. பூரண ஆயுள் உள்ளவர்களுக்கு மரணச்சனி வந்து நான்காவதாகவே வருகிறது. அதாவது மூணு சுற்றையும் முடிச்சிடுறேன், மூணு ஏழரையும். உதாரணத்துக்கு நம்ம தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி சாமி. அதாவது சனியை நாலு வகையாக பிரிக்கலாம் சாமி. மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரணச்சனி. ஏழரை ஆண்டு சனி காலத்து என்ன நடக்கும் சாமி? ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க? நான் சொல்கிறேன் சாமி, பண விரயம் ஆகும், பார்க்குற வேலையில் சிக்கல் ஏற்படும், தொழிலில் சிக்கல் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், நோய் ஏற்படும், துன்பம் ஏற்படும், சிறைவாசம் தண்டனை போன்றவை ஏற்பட வாய்ப்பு நிறையவே இருக்குது. எனவே ஏழரை சனி என்றாலே மக்கள்லாம் நெஞ்சு பதறுது சாமின்னு இங்கே ஓடி வந்துடுறான் சாமி, நம்மள்ட்ட ஓடி வந்துடுறான் சாமி. உங்கள்கிட்ட இருந்தால் ஏழரை சனி என்னை ஒன்றும் பண்ணாது சாமின்னு. நான் என்ன சனி பகவானுக்கு என்ன அப்பாவா? அது சூரிய பகவான் இல்லை சனி பகவானுக்கு அப்பா? இல்லை நான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரியா சாமி? அந்த அதிகாரியெல்லாம் பிரம்மா விஷ்ணு சிவன் அவங்க மேலே இல்லை சாமி இருக்காங்க, நம்ம கீழே இங்கே இருக்கோம் சாமி. மோகன் தோட்டத்தில், இடுமமலையில், இந்த ஜக்கம்மா தோட்டத்தில் இப்படி இருந்துக்கிட்டு இருக்கேன் சாமி, கோம்பப்பட்டியிலன்னு. ஏழரை சனி இன்னல்களை கொடுத்தாலும் நிறைய பேருக்கு இந்த காலத்துல சாமி திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு எல்லாருக்கும் திருமணம், குழந்தை பாக்கியம், சுபகாரியம், வீடு கட்டுறது எல்லாமே இந்த ஏழரை சனி காலத்துல நடக்கும். மேலும் கடைசி ரெண்டரை ஆண்டு காலத்தில் முடிவில் தீமை செய்த சனி பகவான் கணக்கில்லாத நன்மையும் கொடுத்துட்டு போடுவான். ஏழரை சனியில் அஞ்சு வருஷம் தீமை செய்வான், ரெண்டரை வருஷம் நன்மை கொடுத்துருவான். ஏழரை சனி காலத்தில் நம்ம என்ன பண்ணணும் சாமி? சிவனை வழிபடணும், காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கணும், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யணும், அப்புறம் சனி சோஸ்திரம் சொல்லி வணங்கணும், சனி கவசம் சொல்லி வணங்கணும், சனி பகவானுடைய குருநாதராகிய பைரவரை பார்த்து வணங்கணும், நம்ம திருநள்ளாறு அல்லது குச்சனூர் சனி பகவானை போய் வணங்கி வரணும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது. இந்த மாதிரி செஞ்சால் ஏழரை சனி பீடிப்பு இருக்காது. ஆஞ்சநேயர் விநாயகரை வணங்கலாம், குருமார்களை வணங்கலாம், ஏழரை சனி ரொம்ப பாதிக்காது. இது மற்ற விஷயத்த நான் நாளைக்கு சொல்கிறேன் சாமின்னு சாமி முடித்துக்கொள்ள நாங்களும் இந்த யூடியூப் வீடியோவை முடித்துக்கொண்டு நாளை தொடர இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.